Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான அப்பம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நல்லா சாஃப்டான பூ போல் இந்த அப்பம் வந்து எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. இப்போது அப்பம் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கப்பால் ஒரு கப்பு பச்சரிசி வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி இப்போ நம்ம இந்த அரிசியை வந்து நல்லா அலசி எடுத்துடலாம். 3 முறை வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இது வந்து 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் வந்து நல்லா ஊறணும். எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு அப்பம் வந்து நல்லா சாஃப்டாக நல்லா பூரி மாதிரி உப்பி வருங்க. அதுக்காக தான் இப்போ ஊறின இந்த அரிசியை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது கூடவே 3 ஏலக்காவும் சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓரளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இதில் வாழைப்பழம் வந்து நான் 2 வாழைப்பழம் வந்து சேர்த்துக்கிறேங்க. நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி அப்படியே கையில் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப்பு நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் சேர்க்குறது இருந்தால் வெல்லத்தை வந்து உடச்சிட்டு தண்ணியில் கரைச்சி அதுக்கப்புறம் அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போது மூடி போட்டு நல்லா பேஸ்ட்டாக எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடுங்க. பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக நல்லா நைஸாக நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போது இதை வந்துட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கலாங்க. பாருங்கள், மாற்றியாச்சு. இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு வானல் எடுத்து வச்சுக்கோங்க. வானல் சூடானதும் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் வந்து ஒரு பக்கம் சூடாகட்டும். நம்ம மாவு ஊற்றி வச்சுருக்கோம்ல, அதில் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி இப்போ அந்த மாவில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அப்பத்துக்கு வந்து மாவு எந்த அளவுக்கு இருக்கணும்னா, நம்ம இட்லி மாவுக்கு கரைப்போம்ல அந்த அளவுக்கு இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுடலாம். எந்த ஸ்வீட் செஞ்சாலும் அதில் கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லா பேலன்ஸாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ நாம் மாவை வந்து ஊற்றிக்கலாம்.
அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அப்பம் வந்து ரெண்டா பக்கமும் நல்லா வெந்து உள்ளே இருக்கிற மாவெல்லாம் நல்லா வெந்து வரும். அதுக்காக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட அப்பம் வந்து நல்லா சூப்பராக பந்து மாதிரி அழகாக உப்பி வந்துருச்சு. இப்போது ஒரு பக்கம் வந்து சூப்பராக உப்பி வந்துருச்சு, ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ இன்னொரு பக்கம் வந்து திருப்பி விட்டுக்கலாம். அதனால் பந்து மாதிரி இருக்கிறதுக்கு திருப்ப முடியலைங்க, திரும்பவும் மாட்டுங்குது, ஒரே சைடாக திரும்பி இருக்குது. இப்போ இன்னொரு பக்கம் அப்படியே கை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் ஒரே ஈவனாக வெந்து வரும். அவ்வளோதான். இப்போ இந்த பக்கமும் வெந்துருச்சு. இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு அப்படியே எடுத்துடலாம் நம்ம. சூப்பராக அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா பார்க்கும்போதே நல்லா ப்ரௌன் கலரில் சூப்பராக அப்பம் வந்து நல்லா பந்து போல் அருமையாக வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக மிருதுவான பூ போல் கார்த்திகை ஸ்பெஷல் அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாம். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்ததுங்க. நம்ம வாழைப்பழம் நீங்கள் இன்னொன்று சேர்த்து அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். நம்ம வாழைப்பழம் சேர்க்கறதுனால நல்லா சாஃப்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் இப்போது ஒன்றை வந்து பொரித்து எடுத்தாச்சு, இன்னொன்று ஊற்றிருக்கேன். இப்போ அதுவுமே நல்லா சூப்பராக பந்து போல் அருமையாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி மேலே வந்து எழும்பி வரும்போது லேசாக எண்ணெய் எடுத்து மேலே வந்து தெளித்து விட்டுக்கோங்க இந்த மாதிரி. அப்போ இன்னுமுமே நல்லா உப்பி வரும், அதுக்காக தான். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இதே மாதிரி ரெண்டு பக்கமுமே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. உள்ளாரெல்லாம் மாவு நல்லா வெந்து வரணும். அதுக்காக அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம அப்பத்தை வந்து சுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் கார்த்திகை தீபத்து நின்று இந்த அப்பத்தை வந்து செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கும் சூப்பரான நல்லா சாஃப்டான அப்பம் வந்து கிடைக்குங்க. இப்போ இதுவுமே வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற அப்பம் எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து ஒன்று எடுத்து புட்டு காட்டுறேன் பாருங்கள். உள்ளாரெல்லாம் எந்த அளவுக்கு நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் சூப்பராக அப்பம் வந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? உள்ளாரெல்லாம் சூப்பராக வெந்து வந்துருச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.